அந்த பலத்துக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவையும் மற்ற நம்ம பல அமைப்புகளும் சேர்ந்து இதை பாராட்டு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது தமிழருடைய சிறப்பு, தமிழருடைய தமிழுக்கு வந்த சிறப்பு என்று கருதுகிறேன். இப்பொழுது நூறு ஆண்டு கடந்து நூத்தி ரெண்டு ஆண்டுகள் இருக்கிறது. சான்றோர் சொல்ல கேட்டது, ஓராண்டு பலனுக்கு நெல்லை விதை நூறு, அதாவது ஓராண்டு ஓராண்டு பலனுக்கு நெல்லை விதையணும், முப்பது ஆண்டு பலனுக்கு மரத்தை நடு, நூறு ஆண்டு வாழ்வுக்கு தமிழை படி. அப்ப தமிழை படித்ததுனால தான் ஐயா, நம்ம பொன்முடி சுப்பையா ஐயா பேசும்போது உங்களுக்கு எண்பத்தி நாலான்னு கேட்டாரு, எனக்கு எண்பத்தி ரெண்டு, யாரும் நம்புறது இல்லை. ஆனா இந்த தமிழ் படிக்கிறதுனால அந்த கவலையெல்லாம் மறந்துடுது. எத்தனையோ கவலைகள் இருந்தாலும் ஒரு நூலை தூக்கி படிக்கும்போது அந்த கவலைகள்லாம் மறந்துடுது. அப்படி இந்த விழா நாயகனுக்கு இப்படி ஒரு விழா எடுத்தது பெருமைக்குரிய ஒரு விஷயம். இப்ப சந்தனம் என்று சொல்லக்கூடியது வீட்டளவுக்கு மணக்கும். நல்லோர் செயல்பாடு என்பது நாலா திசையும் மணக்கும். சந்தனம் என்பது வச்சிருந்தா வீட்டில தான் மணக்கும். நல்லோர் செயல்பாடு நாலா திசையும் மணந்து மனம் வீசும். அதே போல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர் வந்து நம்மளோட இணைந்து நம்ம அந்த தமிழுக்கு தொண்டு செய்கிற ஒரு கடமையை வைத்திருக்கின்றார்கள். அருமையான ஒரு செயல்பாடாக மனிதன் விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இரண்டு, ஒன்று ஒழுக்கம், மற்றொன்று உயிர். இதில் எந்த ஒன்றை இழந்தாலும் மீண்டும் பெற முடியாது. சிறுதுளியாக இருந்தாலும் பனித்துளி அழகுதான். சிறுதுளியாக இருந்தாலும் பனித்துளி அழகுதான். வருமானமாக சிறு வருமானமாக இருந்தாலும் அழகுதான், அதிலேயே வச்சிருது. அதனால ஐயா அவர்கள் ஒரு ஆடம்பரமானவர் அல்ல. அவர் இத்தனை ஆண்டுகள் வாழ்வதற்கு அந்த வைத்தியத்தினுடைய முறையா இல்லை தமிழ் சார்ந்து இருக்கிறதுனால ஒரு முறையா என்று கேட்டால், தமிழ் படித்தவன் வைத்தியத்தை படிப்பான் நிச்சயமாக, யாரா இருந்தாலும். நம்ம தமிழ் படிக்கிறோம் இல்லையா, தமிழ் நம்ம தமிழ் படிக்கிறதுனால நிச்சயமா வைத்தியத்தை படிச்சுதான் ஆகணும். வைத்தியம் படிக்கிறவங்க தமிழை படிச்சுதான் ஆகணும்.
யார்கிட்ட கேட்டு பாருங்க, தமிழ் படிச்சிருந்தியா, ஒரு வைத்தியம் கொஞ்சம் தெரியுமானா கை வைத்தியம் அது இதெல்லாம் ஏதாவது தெரிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஐயா அவர்களுக்கு நேரத்துடைய காலத்துடைய அருமை கருதி அவருடைய புகழ் மணக்க வேண்டும். நூறாண்டை கடந்து இப்ப ரெண்டாம் ஆண்டு குழந்தையாக இருக்கின்றார். இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒன்றாய் கூடி எல்லோரும் வாழ்வோம், நன்றாகவே வாழ்வோம். அதுல என்ன இருக்கு சிறப்பு, என்ன இருக்கு? அதாவது ஒன்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு பண்ணிடுறேன். ஏன்னா கணேசன் நான் சோதனை பண்ணினார். ஒரு பெரிய பணக்காரன், நடுத்தர வயசு. அந்த நடுத்தர வயசு அவன் விருந்து வைத்தான். நல்ல மனிதன் தான். விருந்து வைத்தான், எல்லாருக்கும் விருந்து வைத்தான். அறுசுவை விருந்து வைத்தான், அசைவ உணவு விருந்து வைத்தான். எல்லா விருந்துகளும் வைத்து எல்லாத்துக்கும் சிறப்புகளை செய்து அனுப்பிச்சான். காலையிலிருந்து மாலை வரையில அந்த விழா நடந்து கொண்டே இருந்தது. எல்லோரும் கூடி வாழ்ந்தார்கள், கூடி அந்த விழாவை செய்தார்கள். மாமன், மச்சனன், அண்ணன், தம்பி, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர் வந்திருந்தார்கள். அப்படி வாழ்த்திட்டு போனவர்கள்லாம் போனார்கள். விழா முடிஞ்சு இந்த நடுத்தர வயசுக்காரன் ஒரு நாற்பது வயசு அவன் போய் படுத்தான். படுத்தோடனே தப்பா நினைக்க வேண்டாம், யமன் வந்தான், பாசக்கயிறை தூக்கிட்டு வந்தான். பாசக்கயிறை தூக்கிட்டு வரும்போது, தம்பி பெறப்பட போலாம், நேராச்சு. எங்கே உனக்கு ஆயுசு முடிஞ்சது அப்படின்னு. ஐயோ ஆயுசு முடிஞ்சதா? நான் இன்னைக்கு தானே நான் விழாலாம் நடத்தினேன், எல்லாமே சிறப்பு செய்தேன், எல்லாம் பண்ணேன் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொன்னான். அப்ப சொன்னா, நீ நல்லவன் தான், நீ நல்லவன் தான், எல்லாருக்கும் விருந்து வச்ச, எல்லாத்துக்கும் நல்லது செய்த, எல்லாத்துக்குமே எல்லாம் பண்ண. ஆனா உன்னுடைய முன்னோர்கள் செய்த விதி உன்னை விட்டு உன்னை உங்ககிட்ட வந்து சேர்ந்ததப்பா, உனக்கு ஆயுள் முடிந்தது வா என்று கேட்டான். அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். எமன்கிட்ட கெஞ்சினான், நான் இப்பதானே இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் இருக்கிறேனே அப்படின்னு. சரி, நீ நல்லவனா இருக்கிற, அதனால உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு நேரத்தை தருகிறேன். அந்த நேரம் என்னவென்று கேட்டால், உனக்காக ஒருவர் உனக்காக ஒருவர் உயிரை கொடுத்தால் உன்னிடம் விட்டு உன் உயிரை விட்டு விடுகிறேன். சரி, காலையிலிருந்து விருந்து வச்சானே அத்தனை பேரும் உனக்கு நான் இருக்கேன், நீ இருக்கேன், உயிரை கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு சொன்னாங்க. அவன் போய் எல்லாத்துக்கிட்ட கேட்டான், இந்த மாதிரி எனக்காக உயிரை கூடிய சொத்து பூரா தர்றேன்னு சொன்னான். யாரும் தர்றதில்லை. உனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொன்ன விருந்து வச்சவன்னு சொன்னாலாம் எல்லாமே சொன்னவெல்லாம் அந்த உயிரை கேட்டவுடனே யாருமே தரல.
அப்ப முடிச்சாரு முடிச்சாரு அவ்வளவுதான். அப்ப வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப சரி அப்படின்ட்டு யாருமே அது வரல. அப்ப அவனுடைய காலத்தினுடைய இது ஒரு தமிழ் பண்டிதர்கிட்ட போனான் யமன். நேர்கொண்ட பார்வையாக சொன்னார், உனக்கு ஆயுள், உன்னுடைய ஆயுள் காலம் முடிந்தது வா என்று. நான் வரமாட்டேன். எதற்காக நீ கூப்பிடுகிறாய்? நான் தமிழ் படித்தவன், தமிழ் சான்றோர். இன்னும் நான் தமிழுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளமாக இருக்கிறது. என்னுடைய நூல்கள்லாம் அச்சில் இருக்கிறது. நான் இந்த தமிழ் மக்களுக்கெல்லாம் பர சொல்ல வேண்டிய கருத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. அதை முடித்து விட்டுத்தான் வருவேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு யமன்கிட்ட தைரியமா சொன்னான். அப்ப யமனே பயந்துட்டான், என்னடா இவ்வளவு தூரம் பேசுறானே. அப்படியா, சரி, எப்பத்தான் நீ வருவ, நான் உனக்கு தூது அனுப்புகிறேன், அப்ப வா அப்படின்னு அந்த தமிழ் படிக்க சொன்னான். அவனுடைய கடமையெல்லாம் முடிஞ்சு தமிழ் படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து அப்புறம் வா காலனே வா, என்னை அழைத்து செல் அப்படின்னு சொன்னான். அப்படி அழைத்து சென்றார்கள். அதனால நம்ம தமிழ் படிக்கிறதுனால நமக்கு ஆயுள் கூடும். இதுதான் உண்மை என்று கூறி ஐயா அவர்களுக்கு நான் வணங்குகிறேன், அவரிடம் வாழ்த்து பெறுகிறேன். நான் வணங்குகிறேன், அவரிடம் நான் வாழ்த்து பெறுகிறேன். மணி மணி நேற்றுக்கு முந்தா நேரத்தை கூப்பிட்டாரு, ஐயா விஜயசர்மா இல்லையா கூப்பிட்டாரு. அதுக்காக அவர் கூப்பிட்டதுக்காக இல்லை, இவருக்காக நம்ம வந்ததாக.
பெரியவரிடம் இரண்டாவது நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற ஐயாவிடம் வாழ்த்து பெறுகின்றார் முத்தமிழரங்கம் திரு ராமசாமி அண்ணா அவர்கள். இப்பொழுது மருத்துவர் கொடுக்கிற நினைவு பரிசை ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அடுத்த காலம் கருதி ஐயா அவர்கள் விரைவாக முடித்துக் கொண்டார், அவருக்கு பாராட்டுக்கள். அடுத்தபடியாக திரு பொன்சந்திரன் அவர்கள் சார்பாக திருமொழி அவர்கள் ஓரிரு நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு, அவர் அனுப்பிய செய்தியை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.